ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டுருக்கற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் கைகாட்டி வலசில் இந்த ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்கு கிழக்கு பார்த்த சைட் அண்ட் கிழக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க வீடு நல்லா சேஃப்டி கிரில்டோராக அட அவைலபிளாக இருக்குது வீட்டை சுற்றியும் நல்லா இடம் விட்டு காம்பவுண்ட் வாலோட கட்டியிருக்காங்க ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்துருக்காங்க இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ் டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது போர் இருக்குது இந்த வீட்டுக்கு கார்ப்பரேஷன் வாட்டர் கனெக்ஷன் இருக்குது ரெடி டு ஆக்குபைக்கு அவைலபிளாக இருக்குது இந்த வீடு இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கிலஸ்ட்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ ஈவர்ஸ்